guruji Murali மோகன் அவர்களால் நடத்தப்பட்டு வருகின்ற மாந்திரீக பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவர்களிடம் அவர்களுடைய அனுபவங்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ள உள்ளோம். அதன்படி முதல் கேள்வியாக, மாந்திரீகத்தை வெறும் எட்டு நாட்களில் முழு மாந்திரீகத்தையும் கற்றுக்கொள்ள முடிகிறதா?
வணக்கம், நான் வேல்முருகன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன் ட்ரைனிங் எடுத்துக்கிறதுக்கோசரம். இந்த எட்டு நாளில் முழுசாக என்னால் மாந்திரிகம் வந்து கற்றுக்கிட்டேன். அதை உணர்வு வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னா, எப்படி உட்காரணும், எப்படி ஜெபம் பண்ணணும், எந்த திசையில் தகடு எப்படி எழுதணும், மூலிகை எப்படி காப்பு கட்டணும், சாப நிவர்த்தி, தெய்வ உபாசனை எப்படி பண்ணணும், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நேரடியாகவும் ப்ராக்டிக்கலாகவும் எங்களையும் செய்ய சொல்லி நாங்கள் பார்த்து நான் உணர்ந்திருக்கேன் இந்த மாந்திரிகத்தில், இந்த கிளாஸ்ல. ஸோ இது வந்து பரம திருப்தி. நான் எதிர்பார்க்கறத விட அதிகமாக எனக்கு பரம திருப்தியாக சந்தோஷமா இருந்திருக்கு.
வெறும் எட்டு நாட்களில் அனைத்து மாந்திரீகத்தையும் மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது குருஜி அவர்களுக்கான வேலைபளு காரணமாகவா, அல்லது முழு மாந்திரீகத்தை கற்றுக்கொள்ள அவ்வளவுதான் நேரம் தேவைப்படுகிறதா? உங்களுடைய கருத்து என்ன?
இல்லைங்க, மாந்திரத்துல வந்து மாந்திரிகத்துல வந்து அவ்வளவுதான் இருக்கிறதே. ஒட்டுமொத்த மாந்திரிகமே அதன வேதன வேதம் எல்லாமே கவர் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே இதுல அஷ்டகர்மா எல்லாமே கவர் ஆயிடுச்சு. அதுக்கு தாண்டி அஷ்டகர்மாவை தாண்டி மாந்திரிகத்துல வேற எதுவும் இல்லைங்களே. அறுபத்தி நாலு எட்டு எட்டு அறுபத்தி நாலு வசிய மோகனம் தம்பனம் அகஸ்தனம் வித்வேசனம் வேதனம் மாரணம்ங்கிறது இது எல்லாமே கவர் ஆயிடுது. ஸோ எல்லாமே சொல்லி கொடுத்தாரு.
எட்டு நாட்களில் மாந்திரீக பயிற்சி வகுப்பு முடித்தாக வேண்டும் என்ற காரணத்திற்காக அவசர அவசரமாக வகுப்புகள் நடத்தப்பட்டதா, அல்லது நிறுத்தி நிதானமாக உங்களுக்கு புரியும்படி வகுப்புகள் நடைபெற்றதா?
நாங்க கேட்கிற எல்லாருடைய சந்தேகத்தையும் ரொம்ப தெளிவா ஆஹ் பாமர மக்கள்னா சரியா ஒரு எஜுகேட்டட் இல்லாம இருக்கிறவங்களுக்கும் ஆஹ் படிச்சவங்களுக்கும் எல்லாமே நடுநிலையா இருந்து சொன்னாரு. தெளிவா அர்த்தமா புரியுற மாதிரி நிதானமா பிராக்டிக்கலாவும் சொல்லி கொடுத்தாருங்க.
நடைபெற்று முடிந்த இந்த எட்டு நாள் மாந்திரீக பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு கிடைத்த நம்பிக்கை என்ன? எதை நீங்கள் அடைந்ததாக கருதுகிறீர்கள்?
நான் இது உணர்ந்திருக்கேன், கிடைச்சிட்டுச்சு எனக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அகத்தியரை வந்து நான் பார்த்துட்டேன். அவரை இந்த ஜோதி பீடத்துல உட்காந்து மந்திரம் உரு பண்ணும் போது நான் பார்த்திருக்கேன். ஒரு பதினெட்டு வயசு பையன் வந்து தாடி முளைச்சிட்டு எப்படி இருந்தா ஒரு ஒரு ஷேடோ அவ்வளவுதான். அப்புறம் குரு தீட்சை வாங்கிட்டு மந்திரம் ஜபம் பண்ணும்போது அந்த மாதிரி வந்தது. அப்புறம் உடம்புல வைப்ரேஷன் வந்தது. அந்த ஜோதி வந்து அதுக்கான சூட்சுமம் எல்லாமே ஓரளவு ஃபீல் பண்ண முடியும். திருப்தியா இருக்கேன். நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப திருப்தி.
இது ஏன் உங்கள் கற்பனையாக இருக்கக்கூடாது? நீங்கள் பார்த்தீர்கள் என்பதை எதை வைத்து நம்புகிறீர்கள்?
இல்ல, இதுக்கு முன்னாடி நான் சில இந்த மாதிரி பயிற்சி செய்யும் போது அந்த மாதிரி அனுபவம் எனக்கு வந்ததில்லை. ஏன்னா அது எல்லாமே நம்ப தகுந்ததா இல்லை. இது மட்டும்தான் நம்ப தகுந்ததா திருப்தியா இருந்தது, ஃபீல் பண்ண முடிஞ்சது.
இதுபோல எத்தனை பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள்?
ரெண்டு பயிற்சி வகுப்புல கலந்துருக்கேன்.
எத்தனை ஆட்கள் பயிற்சி வகுப்புகளாக அது இருந்தது?
ஆஹ் ரெண்டு நாள் ரெண்டு நாள் இதே மாதிரி தான். ஆனா அவங்க எப்படின்னா இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாவோ இல்லை நடைமுறையிலேயோ இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் புக்கை கொடுத்து ரீட் பண்ணிக்கோங்க, ஏதாவது டவுட்னா கேளுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க.
மற்ற இடங்களில் நடத்தப்படுகின்ற வகுப்புகளுக்கும் இங்கு நடைபெற்ற மாந்திரீக பயிற்சி வகுப்புக்கும் இருக்கின்ற வித்தியாசம் என்ன?
அங்க வந்து ஜஸ்ட் ஒரு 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 அப்சர்வரா மட்டும்தான் இருந்தேன், வகுப்பு மாணவனா மட்டும்தான் இருந்தேன். இங்க வந்து நான் வந்து ப்ராக்டிக்கலாவும் செஞ்சு பார்த்தேன். உபாசனை பண்றது எப்படி, எந்த மாதிரி மெத்தடு, ஜபம் எப்படி, தர்ப்ப ஆசனம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உருவேற்ற முறை, விபூதி எல்லாமே சில நிறைய சூட்சும ரகசியம் எல்லாமே வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்து படிக்கும் அளவிற்கு இந்த Jyothi peedam மாந்திரீக பயிற்சி வகுப்பு மதிப்புமிக்கதாக இருக்கிறதா?
அறுபதாயிரம் ரூபாய் கம்மி எனக்கு தெரிஞ்சு. ஒரு தேவதைகிட்ட, ஒரு தெய்வத்திட்ட, ஒரு உபாசனை, ஒரு சித்தர்கிட்ட பேசுறதை வந்து அது வந்து ஈடு கொடுக்க முடியாத ஒரு விலை மதிப்பு இல்லாதது. அறுபதாயிரம்ங்கிறது என்னை பொறுத்தளவு கம்மி.
நான் குருநாதர், நீங்கள் கற்றுக்கொள்ள வந்துள்ள சீஷியர்கள், எனக்கும் உங்களுக்கும் வேறுபாடுகள் இருக்கிறது என்ற ஒரு கர்வத்தோடு guruji அவர்களுடைய செயல்பாடும் நடத்தையும் இருந்ததா?
இல்ல, குருநாதர் வந்து குருநாதர் மாதிரியே அவரு டீச்சிங்ல மட்டும்தான் குருநாதரா இருந்தார். மற்றபடி சோசியலிசமா பழகிறது, கேட்கறது, அந்த ஹியூமன் சென்ஸ், டீ குடிக்கிறது, சாப்பிட்றதுல இருந்து எல்லாமே ஒரு சராசரி எங்க ஸ்டூடெண்ட் மாதிரி தான் கூட இருந்திருந்தார். எல்லாமே கைட் பண்ணாரு. அவருக்கு தெரிஞ்சதுல எல்லாமே எங்களுக்கு டீச் பண்ணாரு, ஒளிவு மறைவு இல்லாம.
அடுத்ததாக மக்களால் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நான் guruji அவர்களை ஓசூர் மாநகரத்தில் உள்ள ஜோதி பீடத்தில் சந்தித்தேன். அவர் எனக்கு செய்வினை இருப்பதாக சொன்னார். அவர் சொன்னதை அப்படியே நம்பலாமா? அவர் சொல்வது உண்மையா என்பதை தெரியப்படுத்துங்கள் என்று கேட்டிருக்கிறார். இதை பற்றிய உங்கள் கருத்து என்ன?
இல்ல, இதே இதே மாதிரி நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிப்ரவரி மாசம் வந்திருந்தேன். வந்து குருநாதரை பார்க்கும்போது அவர் என்ன சொன்னாரு, இந்த மாதிரி செய்வினை பழைய குடும்ப பிரச்சனை, அதனால செய்வினை செஞ்சிருக்காங்க, கழிப்பு கழிக்கணும்னு சொன்னாரு. நான் இதே மாதிரி தான் நம்பல. எப்படி அப்படின்னு சொல்லும் போது ஒரு சில சம்பவம் எல்லாம் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறமா அதே மாதிரி நடந்தது தான் குடும்பத்துல நடந்தது. அதுக்கப்புறம் நம்மளை நிக்க வச்சு அந்த ஆட்டோ ரைட்டிங் மெத்தட், ஒரு நம்பர் எழுதி வச்சிருவாரு, ஒரு பூ எழுதி வச்சிருவாரு. நாம சொல்றதுக்கு முன்னாடியே நாம என்ன சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி அவர் கணிச்சிடுவாரு. என்ன கேள்வி வரும், என்ன பதில் சொல்ல போறோம் அப்படிங்கிறது. ஸோ இதுல வந்து சித்து விளையாட்டுக்கு வேலையே இல்லை. சித்து விளையாட்டுனாக்கா நம்ம முன்னாடி காட்டுறது எல்லாம் இல்லாம நடந்த ஒரு சம்பவத்தை வந்து நம்ம சித்து விளையாட்டு மூலயமா எதுவுமே பண்ண முடியாது. குடும்பத்துல நடந்தது அதுக்கான தீர்வும் சொன்னாருங்க. அந்த தீர்வு செஞ்சதுக்கு அப்புறமா நல்ல முன்னேற்றம் இருந்தது வாழ்க்கையில.
சமூக வலைதளங்களிலும் மக்களாலும் மாந்திரீக ஆசான் என்று guruji Murali மோகன் அவர்களை அழைப்பது ஏற்கத்தக்கதா? அந்த அளவுக்கு அவர் சிறப்பு வாய்ந்தவர்கள் என்று நினைக்கிறீர்களா?
என்னை பொறுத்தளவு மாந்திரிக ஆசானுங்கிறத விட மாந்திரிக மன்னனே வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒர்த்து. ஆசானுங்கிறது ஒரு நான் ஒரு ஸ்கூல் லெவல் ஆசானுங்கிறது.
மன்னனுங்கிறது ஒரு காலேஜ் ஹெச்ஓடி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம்.
குருஜி முரளிமோகன் அவர்கள் அவர்களுடைய சிஷ்யர்களை வளரவிடாமல் தடுக்கிறார்கள் என்று சிலர் சொல்லுகிறார்கள். அது உண்மையா? அப்படி இருந்தால் அவர் ஏன் மாந்திரீகத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும்? பணத்திற்காகவா?
இல்ல, பணத்திற்கோசரம் எல்லாம் அப்படி இல்லை. அவரு அந்த கலை அழிஞ்சு போகக்கூடாதுங்கிறதுனால சிஷியர்களுக்கு கத்துக் கொடுக்குறாங்க. பணம் வேணும்னா அவர் எப்படி வேணாலும் எந்த ரூபத்துல வேணாலும் இதை விட அதிகமான பணத்தை சம்பாரிச்சுக்கலாம். கலை வளரணுங்கிறதுனாலதான் தமிழ் ஆஹ் மாந்திரிகம் வந்து கலை வளரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், நல்ல எண்ணத்துலதான் சிஷியர்கள் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. வளர்ச்சியெல்லாம் தடுக்கிற மாதிரிலாம் இல்லை.
ஜோதி பீடத்தில் மாந்திரீகம் கற்றுக்கொள்ள வருபவர்களுக்கு எப்படி செய்வினை செய்வது, எப்படி ஒருவரை அழிப்பது, எப்படி ஒருவரை முடக்குவது என்று கெட்ட மாந்திரீகத்தை சொல்லிக் கொடுக்கிறாரா குருஜி?
இல்ல, கெட்டது எதுவுமே சொல்லி கொடுக்கல. கெட்டதை தடுக்கிறதுக்கான வழிமுறையை மட்டும் சொல்லி கொடுத்துருக்காரு. கெட்டது செய்யலாம் முடியாது, செஞ்சதை நம்ம அது செயல் எடுக்க பண்ணலாம், செயல் எடுக்க செய்யலாம், அந்த மாதிரி மட்டும்தான் அது சொல்லி கொடுத்துருக்கு.
மறுபடியும் சமூக வலைதளங்களில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. குருஜி முரளி மோகன் அவர்கள் மிகவும் கோபக்காரர் என்றும் மரியாதையாக பேச மாட்டார் என்றும் சிலர் சொல்லுகிறார்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல, கோபக்காரர்கள்லாம் இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. கேள்விப்படுறதுன்னா ஒரு சிங்கம்னா கர்ஜிக்க செய்யணும். இப்போ சிங்கம்னா அது வந்து பூனை மாதிரியோ இல்லை வேற மாதிரியோ கத்துனாக்கா அதோட இது இருக்காது இல்லையா, அந்த கேரக்டர் இருக்காது. ஸோ என்னுடைய குருநாதர் பார்த்தீங்கன்னாக்கா அவரு டீச்சிங் மெத்தட்ல அவருடைய கேரக்டர்ல பர்ஃபெக்டா இருக்காரு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்சா. கோவக்காரெல்லாம் இல்லை. இல்ல, இது வந்து யாரோ மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. ஏன்னா முதல்ல இல்ல ஒரு கன்சல்டன்சிக்கு போனோம்னாக்கா இல்ல இந்த மாதிரி போனோம்னாக்கா வந்த முதல்ல வந்த உடனே இப்போ என்ன ஊரு, ஃபீஸ் எவ்வளோ, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களா அப்படின்னு தான் சொல்லி கேட்பாங்க. ஆனா இங்க வந்தோம்னாக்க வாங்க எங்கிருந்து வரீங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டீங்களா, போயிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணுங்க, சாப்பிடுங்க, ஐயா வருவாரு வெயிட் பண்ணுங்க, இப்படிதான் சொல்றாங்க.
மறுபடியும் சமூக வலைதளங்களில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மாந்திரீக பிரச்சனையால் வருகின்ற நபர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டுதான் செய்வினை கழிவு செய்ய முடியும் என்றால் எப்படி அது நடக்கும்? பணம் பெறாமல் செய்வினை கழித்து செய்ய முடியாதா?
இல்ல, பணத்தை எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி நல்லது செய்வார்னு பணத்தை எதிர்பார்க்கல. இது வந்து ஒரு சேவையா தான் செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறதுனாலதான் அகத்தியர் ஆன்மீக சங்கம்னு ஒண்ணு இருக்கு, இந்து சேவா சமாஜ், இந்து ஜனசேனா, ஆஹ் மறுவாழ்வு மையம், இந்த மாதிரி பொதுநல தொண்டா தான் பண்ணிட்டு இருக்காரு. அவசரம் காசை எய்ம் பண்ணி பண்ணல. இது இல்ல, செய்வனே ஒருவேளை இருந்து அந்த மாதிரி கழிக்கணும்னா அதுக்கான பூஜைக்கான பொருள் பரிகாரம் எல்லாம் அவங்க தானே வாங்கணும். இப்ப சாப்பாடு வேலை செஞ்சுட்டு சாப்பாடு போடணும்னாக்க அதுக்கான கூலி கொடுக்கணும் இல்லைங்களா? வேலை செஞ்சதுக்கான கூலி தான் கேட்டிருப்பாரு அவர்.
மறுபடியும் சமூக வலைதளங்களில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. எனக்கு நிறைய நாட்களாக ஒரு சிறந்த ஜோதிடரிடம் ஜோதிடமோ அல்லது குறிபார்க்கவோ ஆசையாக இருக்கிறது. குருஜி முரளி மோகன் அவர்கள் சிறந்த முறையில் பார்த்து சொல்லுகிறார்களா? யாராவது சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார். இதற்கான உங்கள் பதில் என்ன?
நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் சரியா கரெக்டா அனுபவிச்சு அனுபவங்க கேட்கறவங்க மூலியமா உணர வச்சுதான் அனுப்புறாரு.
நல்லா பார்க்கிறார்கள் என்று சொன்னால் மட்டும் போதாது. எப்படி நம்புறது என்ற ஒரு கேள்வி மக்களுக்கு வருகிறது அல்லவா? அதற்கான பதில் என்ன?
அவங்க வந்துட்டு போறவங்க, அதனால தானே அவ்வளவு கூட்டம் வந்துட்டு இருக்கு, இவ்வளவு சிஷியர்கள் வந்துட்டு இருக்காங்க. மாசத்துக்கு எப்படியும் ஒரு நூறு பேருக்கு கன்சல்ட் பண்ற மாதிரி இருக்கும். இது வரையும் ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் சிஷியர்களை உருவாக்கி இருக்காரு. மறுவாழ்வு மையம், இந்த ஜனசேனா, ஆன்மீக ஆராய்ச்சி, அந்த இந்த பொதுக்கூட்ட மாநாடு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் சுயநலம் இல்லாம பொது நலமா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி வாழ்க்கையில முன்னேற முடியுது. அவர் ஆஹ் பிராப்தம் கிடைச்சிருக்குது. அவர் அவரு சிஷியங்கிறதுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம்.
குருஜி முரளி மோகன் அவர்களை வலைதளங்களில் பார்த்திருக்கிறேன். எளிமையான எடுப்பான தோற்றத்தோடும் உடுப்போடும் காட்சி கொடுக்கிறார். உண்மையாகவே நேரிலும் மிகவும் எளிமையாக பழகுபவரா, தோற்றம் கொடுப்பவரா, அல்லது அலங்காரத்தோடு இருப்பவரா என்பதை யாராவது நேரில் பார்த்தவர் சொல்லுங்கள்.
இல்ல, குருங்கிற அகங்காரம் இல்லாதவர் ஒரு சராசரி பர்சன் மாதிரி தான் இருக்காரு. ஸோ ஒரு ஃப்ரெண்ட்லியா தான் கைட் பண்றாரு. இதுல வந்து நான் வந்து குரு, நீ வந்து சிஷியன், நீ கீழே உட்காரணும், நான் மேலே உட்காரணும், நான் சாப்பிட்ட தட்டுல நீ சாப்பிடக்கூடாது, நீ வேற இடத்துல சாப்பிடு, நான் வேற இடத்துல சாப்பிட்றேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே பாகுபாடு இல்லாம தான் அந்த ஆசிரமத்துல நான் தங்கியிருந்த வரலையுமே அப்படிதான் இருக்குது, அப்படிதான் பண்ணுவார். அதனாலதான் அவருக்கு இவ்வளவு சிஷியர்கள் வாடிக்கையாளர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க.
குருஜி முரளி மோகன் அவர்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்வது மிகவும் கடினமாக இருக்கிறது. ஒருவேளை அவர் தொடர்பில் கிடைத்து விட்டாலும் கூட அவர் அதிகமாக பேசுவதில்லை. இதை அவர் மக்களை தவிர்க்கிறார் என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது மக்களிடம் பேச பிடிக்கவில்லை என்று எடுத்துக்கொள்வதா? உண்மையாகவே அவர் மிகவும் பிஸியாக தான் இருக்கிறாரா?
அதான் ஏன் இப்ப சொன்னா இல்லைங்களா, அவருக்கு வந்து நிறைய வேலை இருக்குது, பிசினஸ் ஒண்ணு இருக்குது, இப்ப Jyothi peedamனு ஒண்ணு இருக்குது, அடுத்தது மறுவாழ்வு மையம்னு இருக்குது, இந்து ஜனசேனான்னு இருக்குது. ஸோ இவ்வளவு துறையில இருக்கும் போது அவரு பிஸியா தான் இருப்பார். அவர் என்னன்னா, நீங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனா அது கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவார். பேச முடியாத இருக்கிறது உண்மையாவே அவர் பிஸியா இருக்கிறதுனாலதான் பேச முடியல.
guruji Murali மோகன் அவங்களால நடத்தப்படுற அதர்வண வேத பயிற்சி வகுப்பு தமிழ் முறைப்படி முழுக்க முழுக்க எல்லா மந்திரங்களும் தமிழ்லயே செய்முறை விளக்கத்தோட இந்த பயிற்சி வகுப்பு நடத்தப்படுது. இந்த வகுப்புல வசியம், மோகனம், தம்பனம், ஆக்ருஷணம் அப்படின்ற அஷ்டகர்மங்கள் அடிப்படையில கற்றுக் கொடுத்தாலும் கூட மக்களுக்கு எந்த கெடுதல்களையும் செய்யக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோட கெட்டது எதுவுமே கத்துக் கொடுக்க மாட்டாங்க. இந்த அதர்வண வேத வகுப்பு ஒசூர் மாநகரத்துல இருக்கிற Jyothi peedam அகத்தியர் ஆசிரமத்துல எட்டு நாட்கள் நடைபெறுது. தங்குறதுக்கான இடம், உணவு உள்ளிட்ட எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுக்கறாங்க. எட்டு நாட்கள் பயிற்சிக்கு அப்புறமா நீங்க அதர்வண வேதத்துல எந்த ஒரு விஷயத்தையும் தேடி எங்கேயும் அலைய வேண்டியது இருக்காது. அந்த அளவுக்கு உங்களை அதர்வண வேதத்துல பக்குவப்படுத்தி சொல்லி தராங்க. சோழி பிரசன்னம், குறிமேடை அமைத்தல், யட்சினி உபாசனை மாதிரியான முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடங்களை முழுக்க முழுக்க அகத்திய முனிவர் அவங்களோட முறைப்படி கற்றுக் கொடுக்கப்படுது. இது பத்தின மேலும் விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.